அரசியல் லாபத்தை தான் பார்க்குறாரு ஒழிஞ்சு தமிழ்நாட்டு மக்களை வந்து ஒரு இதாக தான் பார்த்துட்ருக்காரு. ஒரு பொறுப்புணர்ச்சி இல்லாமல் மக்கள்கிட்ட ஒரு அவதூறு பரப்பிக்கிட்டு அலையிறது இது நல்லதாக கிடையாது. ஒரு பிரதமருக்கு இது நல்ல செயல் கிடையாது.
நம்ம மாண்புமிகு பிரதமருக்கு இந்தியாவில் உள்ள மாநிலத்தை பிரித்து ஆள்றதும் மக்களை பிரித்து ஆள்றதும் அது அவருக்கு தொழில். அதை வச்சு தான் அரசியல் பண்ணுவார் ஒழிய அவருக்கு வேறு எதுவும் தெரியாது. ஓகே, இதை தவிர வேறு சொல்கிறதுக்கு இல்லை. அப்போ தானே அவர் குளிர்காய முடியும். வேறு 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 அவர்கிட்ட என்ன இருக்குது? அவர்கிட்ட அவர் குளிர்காயணும் அவருக்கு அதில் அதில் அவர் லாபம் சம்பாதிக்கணும்.
அவர் நாளுக்கு நாள் வந்து அவருடைய பிரச்சாரம் வந்து தோல்வி தோல்வி பயம் வந்துருச்சு. அதனால தான் என்ன பேசுகிறோம் என்ன பேசுங்கிற மாதிரி அவர் தெரிய மாட்டேங்குது. எதை எதாவது சொல்லிடு, அவர் சொல்கிறது பூரா மிக பெரும் பொய்யா இருக்குது. ஆர்எஸ்எஸ் தானே அவர் என்ன இருந்தாலும் இப்போ பசுந்தோல் போத்த புலி மாதிரி அவர் சொல்கிறது பூரா பொய்யா தானே இருக்குது. அவர் இந்த தடவை இந்த நயமாக இந்த தடவை கண்டிப்பாக அவர் தோற்றுருவார். தளபதி சொல்கிறது தான் நியாயம்.
பிரதமர் பிரதமர் பேசுறது ஒன்றும் புதுசு இல்லைம்மா. பிரதமர் எப்போ பாரு இதே மாதிரி தான். ஒன்று மதத்தால் சண்டையை மூட்டி விடுவார். என்ன முஸ்லீம்களுக்கு அதை கொடுத்துருவாங்க, இதை கொடுத்துருவாங்க, உங்கள்கிட்ட ரெண்டு எருமை இருந்தால் அதை வாங்கி அவங்கக்கிட்ட கொடுத்துருவாங்க, உங்கள்கிட்ட சொத்துக்கள்லாம் வாங்கி கொடுத்துருவாங்க அப்படின்னு அவர் எப்போ பாரு இப்படி தான் பேசுகிறார். ஒரு டைம் ராகுல் காந்தி பார்லிமெண்ட்டில் பேசினார், never ever cannot be rule Tamil Nadu people for you அப்படின்னு பிஜேபி பற்றி பேசினார். மோடியை வச்சுக்கிட்டே பேசினார். அந்த காண்டு தான் அவருக்கு.
இப்போ ஒடிசாவில் வந்து பிரதமர் வந்து இந்த பிரச்சாரத்தில் தமிழ்நாட்டை பற்றி இழிவாக பேசுகிறது, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களாம் சரியில்லை, திருடனுங்க, அந்த மாதிரிலாம் வந்து பேசின்னு இருக்காரு. ஏன்னா அவர் வந்து ஆட்சிக்கு மறுபடியும் வரணும் என்ற ஏக எண்ணத்தோட அவங்க ஊரில் இருக்கிற இருக்கிறவங்கள வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறவங்கள வந்து இழிவாக பேசுகிற மாதிரி சொல்லின்னு இருக்கார் மக்கள்கிட்ட ஓட்டு ஓட்டு வாங்குறதுக்காக. அதனால் அவர் சொல்கிறதெல்லாம் வந்து இனிமேல் எடுபடாது. ஏன்னா இனிமேல் அவர் சொன்னது அன்றைக்கி நாங்கள் நானூற்றி இருபது தொகுதி வின் பண்ணி ஆட்சி அமைப்போம் மறுபடியும் அப்படின்னாங்கன்னா, ஆனால் இனிமேல்லாம் அந்த எண்ணம் பலிக்காது. ஏன்னா மக்களை இனிமேல் ஏமாற்ற முடியாது. ஏன்னா எல்லாமே இன்றைக்கி விழிப்புணர்வோடு இருக்காங்க. ஆகையால் இந்த ட்ரிப்பு அவர் இதோட போயிடுவார், முடிஞ்சிச்சு. அவர் அவருடைய ஃபீல்டு முடிஞ்சு போச்சு. இனிமேல் என்ன போய் பேசினாலும் ஜெயிக்க முடியாது. இதுதான் மக்களுடைய கருத்து.